ஹாய் வணக்கம். நேற்று பொங்கல் சிறப்பாக கொண்டாடியாச்சு. இன்றைக்கி கருநாள். அதனால் இன்றைக்கி நாங்கள் எல்லோரும் இன்றைக்கி டூர் கிளம்பியாச்சு. நாங்கள் ஒரு காரு, பின்னாடி ஒரு காரு, ரெண்டு காரில் சாப்பாடு, சிக்கனு, மட்டனு எல்லாம் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு டூர் கிளம்பி போயிட்டுருக்கோம். அப்படி எங்கெங்கே போகிறோன்னு தெரியாது. கார் எங்கெல்லாம் போதோ அங்கெல்லாம் போயிட்டுருக்கோம் நாங்கள், அவ்வளோதான் தெரியும். இன்றைக்கி ஒரு அஞ்சு இடத்துக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். தூத்துக்குடியில் தான், தூத்துக்குடி தூத்துக்குடி மாவட்டத்தை சுற்றி எந்தெந்த சுற்றுலாத்தலங்கள்லாம் இருக்கோ அங்கெல்லாம் கிளம்பிட்டோம். அந்த மாதிரி செல்வராஜ் விருதுநகர்லேருந்து வந்து இந்த கவுமுட்டாயில் நிறையா கார்ட்டூனு, ஹெலிகாப்டரு, யானை, மீன், குதிரை, பொம்மை எல்லாம் செஞ்சு கொடுக்குறாரு. முப்பத்தஞ்சு வருஷமாக செல்வராஜ் இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காராம்.
நிறைய அமைப்புகள் இருக்குது. அடுத்து இந்த ஜாதகருடைய ராசியை கொண்டு படித்தவருடைய ஆதரவு சப்போர்ட்டு, அரசியல்வாதிகளுடைய ஆதரவு சப்போர்ட்டுகளை கொண்டு பல வழிகளையும் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வேறு எதுவும் கெடுதல் இல்லை, கிரகம் இல்லை, நல்ல ஜாதகம் ஒன்று தான். ராதாகிருஷ்ணனும் மாரியம்மாளும் வந்திருக்கு. நல்லது போட்டு கெடுதல் இல்லை சார்.
நான் இப்போ எங்கே இருக்கேன்னா, இன்றைக்கி தூத்துக்குடி ஹார்பர் பீச்சு. என்னால் மறக்க முடியாத ஒரு இடம்னா இந்த ஹார்பர் பீச் தான். போன மாதம் கூட இங்கே நிறைய ஷூட் பண்ணேன். ஹார்பர் பீச்சு, அதாவது நிறைய க்ரௌடு வரும் இங்கே. சண்டே சண்டே நிறைய கூட்டங்கள் வரும். இன்றைக்கி கர்நாடகா பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம் வந்திருக்கு, ஏகப்பட்ட கார் வந்திருக்கு. அது மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால எல்லோரும் வந்தவங்களாம் வந்து காரில் வந்து காரில் உட்காந்துட்டாங்க, மற்றவங்களாம் கிளம்பி போயிட்டாங்க. நான் வந்து இப்போ ஹார்பர் பீச்சில் போன மாதம் எட்டாம் தேதி கூட இங்கே வந்திருந்தேன். நான் ஒரு விஷயமா இங்கே வந்திருந்தேன், ஷூட் பண்ணினேன். ரொம்ப பிடிச்ச இடம் எனக்கு. லொக்கேஷன் நல்லா இருக்கும் இந்த இடம். எனக்கு வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு இடம்னா இந்த ஹார்பர் பீச்சு. அந்த அளவுக்கு இந்த இடம் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு இடம். எவ்வளோ மாதிரி எவ்வளோ கார், எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு நல்லா இதாக இருக்கும் லொக்கேஷன்லாம். இதை தாண்டி அங்கே போனீங்கன்னா கடல், கடல் அங்கே போட்டிங், மீன் பிடிக்கிறது எல்லாம் அங்கே இருக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு பிளேஸ்னால் அந்த ஹார்பர் பீச். இதெல்லாம் மறக்க முடியாத இடம். மழை பெஞ்சிட்ருக்கு, நானும் பேசிக்கிட்டே இருக்கேன். என் நண்பர் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காரு, என்னோட கேமராமேன் அவர் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காரு. ஏகப்பட்ட இடத்த பாருங்க, இந்த இடத்தெல்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கும் இந்த இடம். எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் ஹார்பர். நான் அதாவது ஷூட்டிங்னாலும் சரி, எந்த விஷயம்னாலும் இங்கே தான் பண்ணுவேன் பாருங்க. அந்த மாதிரி நல்ல லொக்கேஷன் இது.
இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எப்போ வந்தீங்கண்ணே? என்ன இந்த பக்கம்?
சின்ன வீடியோ ஷூட் நடந்துட்டு இருக்கு.
ஓ அப்படியா?
ஹார்பர் பீச்சு மறக்க முடியாத இடம்ல எனக்குலாம்.
ஆ ஆமாம்.
உனக்கு தான் தெரியுமில்ல.
ம்
அந்த மாதிரி அங்கே பார்த்தீங்கன்னா கடல், அந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா போட் இருக்கு பார்த்தீங்களா.
ஆ வாங்க போவோம்.
அந்த போட்டில் தான் மீன் பிடிக்க போகிறாங்க எல்லாரும். இன்னைக்கு வானிலை சரியில்லைனால போட்டில் யாரும் மீன் பிடிக்க போகலை இன்னைக்கு. அதனால் எல்லா போட்டும் கடலில் இருக்குது. இதுதான் கடல். நான் இப்போ அந்த கடற்கரை ஓரத்தில், ஹார்பர் பீச்சு கடற்கரை ஓரத்துலேருந்து பேசிட்டு இருக்கேன். போன மாதம் எட்டாம் தேதியெலாம் இங்கே வந்து ஒரு ஷூட் பண்ணினேன். நல்ல ஒரு லொக்கேஷன், எனக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது.
உங்களுக்கு இந்த அருந்ததி அரசன் தெரியுமாண்ணே?
அவன் கிடக்கான்.
தெரியுமா அவரை?
ஏ அவன் தானே வீடு எடுத்துட்டு இருக்கான்.
ஓ அப்படியா? அண்ணா நீங்க தான் அருந்ததி அரசா? Okay okay.
அவர் குறும்படம் இயக்குனரியா.
ஓ அப்படியா?
அவர் பாரதி குறும்படம் பண்ணி இன்னைக்கு கல்கத்தால கல்கத்தால ஒரு திருநூறு படத்தை டைரக்ட் பண்ணி இன்னைக்கு அவார்டு வாங்க போகிறாரு பெரிய அளவுக்கு.
ஓ இந்த திருநங்கைக்கு ஒரு படம் எடுத்தார்ல அவர் தானே?
நம்ம அவரே தான் அந்த குறும்பட இயக்குனர் தான் அருந்ததி அரசு.
ஓ அவர் தானா?
அவர்
இந்த கிளி ஜோசியப்பாக்கு கூட பயந்து ஓடிட்டு இருந்தாருன்னு சொன்னாங்களா, அவர் தானா?
கிளி ஜோசியத்தில் என்ன வந்து பார்த்தீங்களா?
ஆ
இல்லை, அவருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காப்புல.
இதுதான். ஆனா இந்த மாதிரி சொல்றாங்கல்ல, இவங்க நம்மளுக்கு இவ்வளவு பலன் சொல்றவங்களால அவங்க வாழ்வியலை பண்ண முடியலையே. நம்மளை நல்ல நேரம் பாக்குறவங்க ஆஹ் அவங்களுக்கு அவங்க வாழ்க்கையை ஏன் பார்க்க முடியல?
அது அதான் ஆண்டவன் எதை எழுதியிருக்கானோ அதான் அவனுக்கு நடக்கும். ஆண்டவன் தலைவிதி என்ன இருக்கோ அதான் நடக்கும். இன்னைக்கு போய் சொல்லலை. அதே மாதிரி தான்
முதல்ல மனுஷனா பிறந்தா நல்லா உழைக்கணும். உழைப்பு தான் உயர்வை தரும். நல்லா உழைச்சோம், நல்லா சாப்பிடணும். உங்களுக்கு வந்து எந்த துரோகமும் பண்ணக்கூடாது. கட்டின புருஷனாக இருந்தாலும் பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ணக்கூடாது, பொண்டாட்டியாக இருந்தால் புருஷனுக்கு துரோகம் பண்ணக்கூடாது, உழைப்பாளியாக இருந்தால் முதலாளிக்கு துரோகம் பண்ணக்கூடாது. நல்லா முதல்ல உழைக்கணும். இந்த உழவர் திருநாளுங்கிறது உழைப்புக்கு தான் மெயின். இந்த உழவர் திருநாள் உழைப்பு தான் மெயின். உழைச்சவங்களுக்கு எந்த பலனும் ஈஸியாக கிடைக்கும், உழைப்பு இல்லாமல் எதுவும் கிடைக்காது.
என்னோட அதாவது நான் எல்லாரையும் நல்லா வாழ்த்தணும்னு நினைப்பேன். ஆனால் சிலவங்க துரோகம் பண்ணுவாங்க. அதெல்லாம் மனசில் வச்சுட்டு நான் வந்து இது நினைக்க மாட்டேன். மன்னிச்சு விட்டுருவேன் சில விஷயங்களை. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். Thank you thank you. கருநாளை வந்து நாங்கள் சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். இன்றைக்கி தூத்துக்குடி ஹார்பர் பீச்சில் உட்காந்துருக்கோம். நல்ல ஒரு நெய்ச்சோறு இன்றைக்கி அழகாக பண்ணியிருக்கோம். அது போக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அது போக மட்டன் கிரேவி பக்கவா, தால்சா எல்லாம் பண்ணி நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். யாரும் பார்த்து கஞ்சிஷ்டி போட்டுறாங்க. அதாவது வாழ்க்கையில்
இது வந்து எங்கள் அண்ணன் சிலோடு சீலன் என்னுடைய டிஷ்.
அதாவது ஹார்பர் பீச்சு வந்து என்னால் மறக்க முடியாத ஒரு இடம். நானும் என் வீட்டுக்காரையும் லவ் பண்ணும்போது இங்கே தான் லவ் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது. ஷூட்டிங் எல்லாம் இங்கே தான் நடக்குது எனக்கு. இப்போ எல்லாத்துக்கும் வச்சுருக்கேன்.
சாப்பிட்டு பார்ப்போம்.
நான் பண்ண நெய்ச்சோறுப்பா, நான் நல்லா சமைப்பேன்.
ம், அது சுவையாக இருக்க.
சுவையாக இருக்கா? அது போதும். இது போட்டிங் ஹவுஸ்மாங்க. இந்த போட்டில் எல்லாரும் போயிட்டு இருக்காங்க பாருங்க. அதான் போயிட்டு இருக்காங்க பாருங்க. போட் ஹவுஸ் வந்திருக்கோம். போட்டுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். போட்டு வர அந்த போட்டு வர்றக்காண்டி நாங்கள் இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நான் என் வீட்டுக்காரி அப்படி ஜோடியாக ஜாலியாக ரவுண்ட் அடிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம், என்ன ஐநூறுரூவா தான் ஒரு அரை மணி அரை மணி நேரத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நல்லா இருக்குது, காற்று சூப்பராக வருது.
அந்த போட்டோ எடுங்க.
நதி களிலே வைரமணி நீரலைகள்.
ஏரிக்கர பூங்காத்தே, நீ போற வழி தெங்கிழக்கோ, தெங்கிழக்கு வாசமல்லி, என்ன தேடி வர தூது சொல்லு. ஏரிக்கர பூங்காத்தே, நீ போற வழி தெங்கிழக்கோ, தெங்கிழக்கு வாசமல்லி, என்ன தேடி வர தூது சொல்லு. ஏரிக்கர பூங்காத்தே.